ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் தண்டுக்கீரை இந்த கடையில் கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படுதுன்னா துவரம்பயிறு, அப்புறம் வந்து பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம். நம்ம இதை வந்து இன்றைக்கி கடையில் செஞ்சு இது சாப்பிடுவோம். நண்பர்களே, கீரையை வந்து இப்படி தான் கடையணும். அதுக்கு வந்து இந்த மத்துக்கழி எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மத்து இப்போ வச்சுருக்கீங்களா? எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மத்துலாம் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எதுக்குனாக்கா இந்த மாதிரி கடைஞ்சி அந்த கீரையை சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் அந்த இதில் மிக்சியில் வேறு போட்டு அடித்து கட்ட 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 கட்டன்னு அதை கடைஞ்சி அது சில பேர் பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி சாப்பாட்டுக்கு பயன்படுத்தாதீங்க, அது ரொம்ப நாள் இருக்காது. அது என்னன்னாக்கா அப்படியே நொதிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி ஒரு மத்துக்கழி எடுத்துக்கின்னு இது மாதிரி கடைங்க. பெரும்பாலும் வந்து இப்போ கடையிற வேலையெல்லாம் வந்து விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். கடையிறதுக்கு அங்கே பாருங்கள், கிடையாது. இந்த மாதிரி ஒரு கலவரை வச்சுங்க, இதை வச்சுட்டு அப்படியே கடைய வேண்டியதான். எப்படி கடையிறேன் பாருங்க, அப்படி கடைய வேண்டியதான். குறுக்க இந்த மாதிரி போகிறான், நான் என்ன வேலை செய்கிறேன், இது என்ன குறுக்கார போகிறான்.
ம்.
இந்த மாடுடைய சத்தம் வேற ஊர் பூரா நாய் வளர்ந்து போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. நண்பர்கள் வந்து இந்த மாதிரி காலையில கீரையை கடைஞ்சி சாப்பிட்டுட்டு வாரத்தில் ஒரு தடவையாவது கீரை சாப்பிடுங்க.
ஏய், கிரைண்டர் நிறுத்துடா. கிரைண்டர் நிறுத்து.
இந்த மாதிரி கீரையை கடைஞ்சி சாப்பிடும்போது தான் வந்து உடம்புக்கு வந்து வலுவு கிடைக்கும். எப்படி இருக்கும் பாருங்க. நான் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிடுங்க. அப்பா நண்பர்களே, எங்கள் சேனலில் வர்ற வீடியோவை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறதுல வந்து எங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து சரியாக ஓடுதா ஓடலன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரெண்டாவது வந்து கமெண்ட் சொல்லுங்கள். நிறைய வீடியோவில் கமெண்ட்டே சொல்ல மாட்டேறீங்க. இந்த கீரை கடையிறதை பற்றி ஏதாவது எப்படி கடையணும்னு மட்டும் சொல்லுங்கள். கடைஞ்சது போதும்னு நினைக்கிறேன்.
உப்பு வலிக்குதா பாரு, எட்டா.
எல்லாம் மசிஞ்சு போச்சு, எல்லாம் கட கட கடன்னு கரைஞ்சிட்டோம் பாருங்க. இப்போ வந்து பதமான இடத்துல வந்துட்டுது. இப்போ நம்ம வந்து தாளித்து கொட்டிக்கலாம். இது வந்து கொஞ்சம் தட தடன்னு இருக்குது இந்த கீரை. இதில் தேவைப்பட்ட அளவுக்கு அந்த கீரையை வேக வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணி அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கும். அப்போ தான் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு இதை வந்து நம்ம பரிமாறலாம். இல்லைன்னா காணாது, கட்டியாக இருக்கும். அப்புறம் சீக்கிரம் தீர்ந்துடும். அப்புறம் சில குறைபாடுகள்லாம் வரும், உனக்கு இல்லை எனக்கு இல்லை அப்படின்லாம் வந்துடும். அதனால் நம்ம இதை கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்குவோம். நண்பர்களே, இந்த கீரையில் வந்து எலும்பு எலும்புக்கு தேவையான கால்சியம் சத்துலாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இந்த கீரையை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அது கீரை பயன்படுத்துங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க அதிகமாக. சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க. இருந்தாலும் கீரை சாப்பிடுங்க, எலும்புக்கெல்லாம் வலு சேர்த்து கிடைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு நான் இதை வந்து ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி போடுறேன். நண்பர்களே, அந்த கீரையை தாளிக்கிறதுக்காக வானல் வச்சு அந்த எண்ணெயை ஊற்றி வச்சு அடுத்தாப்புல இந்த எண்ணெயில் ரெண்டு மிளகாய் போட்டுக்குவோம், வர மிளகாய். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும் அது. அது வந்து சாப்பிடும்போது. அடுத்தாப்புல அந்த வ வடகம் போட்டுக்குவோம். அதில் வடகம் போட்டு தாளித்து அதை ஊற்றும் போது அவ்வளோ வாசனையாக இருக்குங்க அது. இந்த கீரையை, அதாவது இந்த தண்டு கீரையில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாவது வந்து அதுக்கு தேவையான ஏதாவது சைடிஷ் ஏதாவது தொட்டுக்க வச்சிங்க. வாங்க சாப்பாடை வந்து சுவை பார்ப்போம். சைடிஷ் வந்து சரியாக இன்றைக்கி வந்து மணி ஆகிடுது, இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அது செட் ஆகாது. நம்ம இந்த பசி நேரத்துக்கு பிறகு வந்து சாப்பிட்றோம். ம் இந்த காலை சாப்பாட்டுக்கு இந்த கீரை வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.